ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்ட் 3க்காக வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தனா தாலியை வந்து எடுத்து கதிரை வந்து குங்குமம் வைக்க சொன்னது மட்டும் இல்லாமல் கதிருக்கு வந்து காப்பு கட்டி விட்டு தனா வந்து காலில் விழுந்து கதிர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த எல்லா விஷயத்தையும் வந்து ரகுராம் கதவை தனா ரூமுக்கு வந்து கதவை தட்டிட்டு திறக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஃபங்க்ஷன் வந்து மாயாவுக்கும் சீனுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருது. ஆனால் தனா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்பாவுக்கு தான் வந்து பிடிக்கலையே, அதனால் நமக்கு வந்து தாலியில் வந்து குங்குமத்தை வைக்க முடியாமல் போயிட்டுருக்கோம். கதிர் வேற ஃபீல் பண்ணுவான்ல, சரி அவனுக்காக நம்ம எதுவுமே செய்யலை, நம்ம முதல்ல செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யார் ஃபங்க்ஷன் எல்லாம் இவங்க முடிஞ்சதுக்கப்புறமா தனா வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. வந்தப்போ கதிர் வந்து ஃபீல் பண்ணி அப்படியே ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். தனா வராங்க ரூமுக்கு வந்துட்டு கதவை தள்ளி தாப்பா போட்டுட்டு இந்த பக்கம் கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஏன் வந்து டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியும் நீ வந்து முதல்ல எந்திரியேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க கதிரை வந்து எந்திரிக்க சொல்கிறாங்க. எந்திரிச்சிட்டு நீ முதல்ல கையை நீட்டு அப்படின்னு சொல்கிறப்ப எதுக்கு தனா அப்படிங்கிறப்ப எல்லா காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து கரெக்டாக கதிருக்கு கைக்கு வந்து ஒரு பூவை வந்து வச்சு காப்பு மாதிரி கட்டி விட்றாங்க. கட்டி விட்டோன்னே எதுக்காக கட்டுறேன்னு பார்க்குறியா, இது வந்து நோம்புக்காக கட்டுறேன், புருஷன் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பொண்டாட்டி வந்து மனசார வேண்டிக்கிட்டு செய்கிற விஷயம். மாயா வந்து சீனு மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் செய்கிறாள்ல, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், அப்படி இருந்தும் என்னால் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து செய்ய முடியல பார்த்தியா ஃபங்க்ஷனு, அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நான் உனக்காக எதுவுமே செய்யாமல் இருக்கலாமா, அது தப்பு இல்லையா, நீ எனக்காக எவ்வளோ விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்கிற, நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாக சேரணும் இல்லை, அதுக்காக தான் நான் மனசார வேண்டிக்கிட்டு இந்த விரதம் வந்து உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே தனா வந்து பார்த்துட்டு ரொமான்டிக்காக வந்து எமோஷ்னல் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கதிர் வந்து தனா என் மேலே இவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு இருக்கியா அப்படிங்கிறப்ப ஏன் இருக்கக்கூடாதா கதிர் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும் அப்புறம் ஃபீல் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு தாலியில் வந்து எடுத்து காமிக்கிறாங்க தனா. உடனே எனக்கு குங்குமம் வச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் வந்து சந்தோஷமாக இதே தாலியை ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. இதை தாலியை கட்டினதுனால தானே என்னை எல்லாரும் வந்து அடித்து அவ்வளோ தூரம் என்னை பிடிக்கலன்னு சொன்னேன், ஆனால் இப்போ நீயே வந்து என்கிட்ட ஆசையாக குங்குமம் வைக்கணும்னு சொல்கிற பார்த்தியா, எனக்கு நினைக்க நினைக்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குங்குமம் வச்சு விட்றாங்க. வச்சு விட்டோன்னே என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் காலில் விழுந்து தனா வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறப்ப இந்த பக்கம் கையில் வந்து இந்தா பூவை வச்சுருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பூவை கையில் வச்சுருந்தா போருமா என்னை ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பூவெல்லாம் வந்து தனா மேலே போட்டு விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ரகுராம் வந்து கூப்பிட்றாங்க, தனா என்ன ஆச்சு, உன்னை ரூமுக்கு போயிருந்தா இன்னும் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு எந்திரிச்சிட்டு இந்த பக்கம் வந்து தனா வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமா எதுவுமே தெரியாத மாதிரி இந்த பக்கம் கதிரும் சரி தனாவும் சரி இருக்காங்க. சரி தனா என்ன ஆச்சு, நீ வந்து உன்னை காணுமேன்னு தேடிட்டு இருந்த, வா வந்து விளாட்றதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து நீ வந்து லைஃப்பில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து நீ வந்து பக்கத்துலேயே இருக்கான்னு நினச்சி கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நான் உனக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனா வந்து கதிரை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் சிரிக்கிறாங்க. கதிரும் வந்து சிரிக்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுத்தையும் வந்து ரகுராம் வந்து அப்படியே ஜாடையாக வந்து கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு கீழே வர்றப்ப, அம்மா என்னாச்சு தானே, தலையில் வந்து அரிசிலாம் இருக்குது, ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப அப்போ டக்குன்னு வந்து தனா சமாளிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கீழே ஃபங்க்ஷன் நடந்தப்போ எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிங்களா, அது என் மேலே பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படிங்கிறப்ப, நான் எங்கே வருத்தப்படுறேன், நான் தனியாக என் புருஷன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தேன்ப்பா, கூடி சீக்கிரம் நீங்களும் வந்து கதிரை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தனக்குள்ளே வந்து நினைக்கிறதோட இந்த பக்கம் எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.